வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் எங்கே நின்று பேசுகிறேன்னு சொல்லுங்க. அப்போ இது வந்து மொன்ட்ரியல் பாருங்க, நடக்கவே இல்லாத பயமாக இருக்குது. அது ஒரு காற்றடிக்குது பாருங்க. இந்த ஜக்கெட்டெல்லாம் அப்படியே அடிக்குதாண்டு பாருங்க. நட்ட நிலத்தில் வந்து கவனமாக நடக்கணும். ஏனென்றால் விழுந்தால் எலும்போல் உடைஞ்சிடும். இனி ஆப்பிளே இல்லை எங்கண்ட உடம்புக்கு. விழுந்த மட்டும் உடனே உடையும் எலும்புகள் எல்லாம். ஏன்றால் அவ்வளோத்தில் வந்து எங்கண்ட எலும்புகள் இப்போ கொஞ்சம் குளிருக்கு வந்து எலும்புகள் எல்லாம் அப்படியே ஒரு மெல்லிசத்தானே இருக்கும். ஆனால் இன்றைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுண்டா, குளிருக்கு பாருங்க. நான் மெது மெதுவாக தான் நடந்துட்டு போகிறேன். ஏன்னா அங்கே பாருங்கணும், அந்த பக்கமெல்லாம் சினோ வளைக்க போகிறார்கள். அப்போ அதுக்கெல்லாம் போட் போட்டாச்சு. இப்போ இரவில் தான் சினோ கூடுதலாக வலிப்பார்கள் பாருங்க எப்படின்னு. இப்போ அந்த இதை அடித்து கொண்டு போடுவாங்க. இதையே அடிக்குது சொல்லுவாங்க. இதில் ஒரு கார் ஒன்றை விட்டுட்டு போட்டுனா அவர்கள் என்ன செஞ்சால் இந்த டைம் போட்டு போனால், நீங்கள் காரை எடுக்க சொல்லி இந்த இடத்து ஃபுல்லாக டைம் போட்டுட்டு போனால் 7:30க்கு சரியாக வந்து க்ளீன் பண்ண போகிறோம்னு சொல்லி போட்டு போனோம். ஆனால் அவர் வந்து காரை விட்டுட்டு போயிட்டார். ஆனால் இப்போ கொஞ்சம் தலைவர் வேறு பாருங்க இப்படின்னு எங்கேயோ நித்திர கொள்கிறார் போல கிடக்கு. அடி அடிக்கண்டு அடிக்கணும் வந்து அந்த சினோ அல்றவே வந்து அடிக்கணும் பாருங்க, அடித்து கொண்டே இருக்கணும். அவ எடுக்காட்டு தூக்கி கொண்டு போயிடணும். ஆனால் பாருங்க அடிக்கணும் அப்படின்ட்டு அடிக்க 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 ஆளை காணையில். ஆனால் பாருங்க வந்துட்டுது, சினோ வலிக்கிறது வந்துட்டுது பாருங்க. எல்லாம் வலிச்சு கொண்டு இருக்குது, எல்லா இடமும் வளைச்சு கொண்டு இருக்குது. அந்த இடம் அவ்வளோ ஃபுல்லாக போட்ட இடம் முழுக்களும் வளைச்சு கொண்டு இருக்குது. இப்போ என்னென்னு செஞ்சுனால் இப்போ இதில் வந்து அவர் கார் விட்டு இருந்தவர் கார் எடுத்து கொண்டு போயிட்டார். அவர் என்னென்னு செஞ்சால் இவ அடி அடிக்கண்டு அடிச்சுனோ அடிக்க பின்ன வந்து எடுத்து கொண்டு போயிட்டார். ஆனால் என்னென்னா இங்கே பாருங்க விருது பாருங்க, இப்படி விருது சினோ வலிக்கிறது பாருங்க, இவ்வளோ பெருசுண்டு விருதுண்டு பார்த்தீங்களா.
ம்.
இனி என்ன செய்ய போதுன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் எல்லாரும் பாருங்க இதுகளெல்லாம் குவிப்பினா பாருங்க, கட்டி கட்டி சினோக்களை உடைச்செடுக்கணும் பாருங்க, இப்படி உடைக்கணும் பாருங்க.
எங்க?
எத்தனை வாகனம் வந்து நிற்குதுன்னு பார்த்தீங்களா. ஆனால் மொன்ட்ரியல் வந்து மொன்ட்ரியல் இது வந்து மொன்ட்ரியல்லாம் இவ்வளோ இது நடக்குது. ஆனால் பயங்கர ரோட்டெல்லாம் பயங்கர தண்ணியாயிடுச்சுனோ என்னென்னா இது இருக்குது. என்ன இன்றைக்கு வந்து என்னென்னால் சினோ வந்து கொட்டி அப்புறம் ஃப்ரீசிங் ஆகிட்டது. மற்றது ஃப்ரீசிங் மழை இன்றைக்கு, இந்த ரெயின் ஃப்ரீசிங் ரெயின் எல்லாமே இன்றைக்கு நடக்கக்கூடாதுன்னு போட்டுக்கிறாரு பாருங்க. அவர்கள் என்ன ஏறாருண்டு அந்த கஷ்டப்பட்டு அந்த ரோட்டை க்ளீன் பண்ணுறார்கள் பாருங்க. எப்படி க்ளீன் பண்ணுறாரு அப்படியே கல்லாக போச்சு. இடிச்சு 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 இடிக்கணும் அந்த வாகனமே. அந்த இடிக்கிற இடியிலேயே அப்படியே வாகனம் எங்கேயோ போகுது பாருங்க. எல்லாம் இடிக்கணும் அப்படியே உடைச்சு எடுக்கணும் பார்த்தீங்களா. எல்லாம் இப்போ வரப்போது பாருங்க, இன்னொரு வாகனம் வரப்போது சினோ அள்ளுறதுக்கு. எங்கண்ட ஊர் ட்ரக்டர் கணக்கு வருது பாருங்க, இப்படி அள்ள போதுன்னு பாருங்க. சினோ வந்து உள்ளது பார்த்தீங்களா, இப்படி அள்ளி கொண்டு போகிறாரு. இவ்வளவு சினோவும் அள்ளி கொண்டு எங்கேயோ ரோட்டில் கொண்டு குவித்து போகிறாங்க பாருங்க. எப்படி எப்படி பார்த்தீங்களா, சூப்பர் இனி வேலை செய்யப்படுது. எல்லாம் க்ளீன் பண்ண வைக்கிறது. இனி வந்து அவர்கள் வந்து அடிக்கிறவையெல்லாம் வாகனம் அடிக்கலாம். இந்த இடம் வந்து பாருங்க இப்படி இருக்கணும், இடிச்சு எடுக்கிறார் பாருங்க, இப்படி இடிக்கிறாருன்னு பாருங்க. இடிச்சு இடிச்சு குவிக்கிறார். ஸ்னோ வந்து எடுக்க இல்லாதான் அவ்வளோத்துக்கு கல்லாக போச்சுதும். பாருங்க எடுக்கிறார் இப்படி இஞ்சால பாருங்க. ஒரு இடிச்சு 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 அந்த இடத்த க்ளீன் பண்ணப்படுது. அவ்விடமெல்லாம் க்ளீன் பண்ணப்படுது. எல்லாமே என்ன எல்லாமே க்ளீன் பண்ணினா தான் மக்கள் வந்து நடந்துட்டு போய் ஈஸியாக இருக்கும். பாருங்க அப்படின்னு எப்படி இடிச்சு எடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சினுவை வந்து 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 இடிச்சு அந்த கல்லை அப்படி இடிச்சு எடுத்து விடப்படுது. ஏன்னா மக்கள் நடக்கிறது டிஸ்டர்பாக இருக்குது. இனி நடக்க இல்லாதான். நான் போய் வெளியில் பார்த்தேன்னா ஒரு கொஞ்சம் தூரம் நடக்க இல்லாதான். ஏன்னா பயத்திலேயே விட்டுட்டு வெளியே உள்ளுக்க வந்துட்டு. ஏன்னா ஆத முழுக்கடும் கல்லுக்கு நடந்தது பெரியவங்க எல்லாம் முட்டி போட்டு தான் இனி எல்லாம் எடுப்பார்கள். அது மட்டும் இப்படியே இருக்கும். இந்த உடம்பெல்லாம் ஒரே கல்லுகளாக தான் இருக்கும். பாருங்க இப்படி இருக்கிறது. ஆனால் இப்போ பாருங்க இப்படி இருக்கிற இதெல்லாம் வளைச்சு கொண்டு இருக்கிறேன். பாருங்க அவர் காணையில் கார்கார ஆளை காணையில் எங்கேயோ போயிட்டார், படுக்க போயிட்டார் போல கிடக்கு. அவைய சின்னம் வளைச்சு கொண்டு இருக்கணும். எல்லா இடம் வளைக்கிறவங்க பாருங்க ரோட்டு ஃபுல்லாக வளைக்கிறோம். அப்படி அந்த எப்படி இதை பார்த்தீங்களா, இப்படி சின்னம் வளைக்கிறேன் அந்த கனடாவில். இப்படித்தான் ஒரு பெரிய பெரிய மிஷின்கள் வந்து எல்லாம் வளைச்சு எடுக்கும். எங்கெங்கே எவ்வளோ பெரிய கட்டி சின்னவாக இருந்தாலும் எல்லாம் ஒரு நாளையில் வளைச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி போடும். ரோட்டை வந்து அப்படி ஃப்ரீயாக்கி போடுவேன். என்னென்னா அவ்வளவு கனடாவில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி உடனே எடுத்து போடுவேன்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா இன்னும் ஓடிக்கொண்டே இருக்குது. வாகனம் எல்லாம் க்ளீன் பண்ணுற வாகனம் எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.